அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, நவராத்திரி ஆரம்பம் 3/10/2024 அருமையான புரட்டாசி மாதம் 17ஆம் நாள் வியாழக்கிழமை. எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொன்ன அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி. அதே போல் காசி பயணத்தில் நம்மோடு வந்திருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மிக மிக சிறப்பான ஒரு நன்றி, சிறப்பான வணக்கங்கள். அன்பர்களே, வரக்கூடிய 26ஆம் தேதி 26/10/2024 அன்று தஞ்சாவூரில் 1000 துப்புரவு தொழிலாளர்களுக்கு உணவளிக்க இருக்கிறோம். 1000 துப்புரவு தொழிலாளர்களுக்கு உணவு, வேட்டி, சேலை கொடுக்க இருக்கிறோம். இந்தியாவின் பாதுகாப்பு எப்படி இராணுவமோ அதன்படி நம்முடைய பாதுகாப்பு துப்புரவு தொழிலாளர்களே. அதனால் இந்த நவராத்திரி ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து அவங்களுக்கு தீபாவளிக்கு முன்னாடி, தீபாவளி 31ஆம் தேதி, நம்ம 26ஆம் தேதி சனிக்கிழமை மதிய உணவு கொடுக்க இருக்கிறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க தஞ்சாவூருக்கு வந்துடுங்க. தஞ்சாவூருக்கு நமக்கு வந்து அடுத்த வீடியோவில் இன்விடேஷன்லாம் நான் அனுப்பிச்சிட்றேன். நீங்கள் வந்து அவங்களுக்கு எல்லாரும் தீபாவளி கொண்டாடுறோம், நீங்களும் அவங்களோட சேர்ந்து தீபாவளி கொண்டாடுங்க. அவர்களுக்கு ஒரு வேட்டி, ஒரு சேலை, ஒரு சட்டை எடுத்து கொடுங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து பண்ணுங்கள். ஒரு சேலை வந்து 400 ரூபாய்க்கு எடுக்கிறோம். ஒரு வேட்டி, ஒரு சேலை, வேட்டி, ஒரு சட்டை, ஒரு துண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 430 ரூபா காஸ்ட் வருது. 830 ரூபா வருது ரெண்டும் சேர்ந்து. உங்களுக்கு வாய்ப்பு இருப்பவர்கள் நீங்கள் வந்து 10 பேருக்கு பண்ணுறேன்னா 10 பேருக்கு பண்ணுங்கள், ஒருத்தருக்கு பண்ணுறேன்னா ஒருத்தருக்கு பண்ணுங்கள். உங்களால் எவ்வளோ முடியுமோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து இதை செய்வோம். அவர்களுக்கு உணவு, அறுசுவை உணவு கொடுக்குறோம். நீங்கள் வந்து அரிசியோ அல்லது வந்து பொருளோ, வேறு என்ன பருப்பு, வேறு என்ன உங்களால் கொடுக்க முடியுமோ. நீங்கள் மளிகை கடை வச்சுருக்கீங்கன்னா எனக்கு அதுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்வீட் கடை வச்சுருக்கீங்கன்னா அதில் ஏதாவது உங்களுக்கெல்லாம் ஸ்வீட் அனுப்ப முடியுமா ஸ்வீட் அனுப்புங்க. நான் வந்து சேலை கடை வச்சுருக்கேன், நான் வந்து இது வச்சுருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது எனக்கு பண்ணி கொடுங்க. நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா துப்புரவு தொழிலாளர்களுக்கு இதை வந்து செய்கிறோம். அந்த நாளே வந்து நம்ம வந்து இவருக்கு தென்குடி திட்டை வசிஷ்டேஸ்வரருக்கு நம்ம வந்து ரிஷப வாகனத்தை ஒப்படைக்க இருக்கிறோம். அதை வந்து உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதே நாள் அங்கே வந்து அப்படியே போய் தென்குடி திட்டையில் ஒப்படைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 26/10 சனிக்கிழமை அனைவரும் ஒன்றாக வாருங்கள். நாம் அனைவரும் தஞ்சாவூரில் சந்திப்போம். உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து நீங்கள் வந்து ஜிபே நம்பர் கொடுத்துட்றேன். உங்களால் இயன்றதை நீங்கள் வந்து அவங்களுக்காக உதவி பண்ணுங்கள். வாங்க, அவங்களோட ஒரு நாள் நம்ம கொண்டாடுவோம். நவராத்திரி ஆரம்பம். வாங்க, திதியோகம் karanam 4 நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். நவராத்திரி ஆரம்பம். மதுரை தெற்கு வாசல் முகைதீன் ஆண்டவர் கொடியேற்றம். அதிகாலை 12:34 வரைக்கும் அமாவாசை நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு வளர்பிறை பிரதமை திதி. மாலை 4:19 வரைக்கும் அஸ்தம். அதன் பின்பு சித்திரை. அதிகாலை 4:17 வரைக்கும் பிராமியம் naamayogam இருக்கிறது. அதன் பின்பு ஐந்திரம் என்கிற மகேந்திரம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். அதிகாலை 12:34 வரைக்கும் நாகவம் karanam ராகு. அதன் பின்பு மாலை 3:36 வரைக்கும் கிம்ஸ் துக்கணம் karanam புதன். அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். ம.பொ. சிவஞானம் அவர்களுடைய நினைவு தினம். ம.பொ.சி அவர்களுடைய நினைவு தினம். அவரை பற்றி நல்லா உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்கள் படிங்க, அப்போ தான் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அருமையான ஒரு விஷயம். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் 100% காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கிங்க. அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு 25% காரிய வெற்றி. 5, 6 இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி.
முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, 100% காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே 8:30 மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா, உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இது வரைக்கும் வியாழக்கிழமை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க, வெள்ளிக்கிழமை எப்படி இருக்கிறது நவராத்திரியில் காண்போம். நன்றி, வணக்கம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.